ஹலோ குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் உயிரெழுத்துக்களை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. அவை அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக் ஆயுத எழுத்து. இப்போ இந்த அ ஆ இ கியை பற்றின ஒவ்வொரு வார்த்தைக்கும் உள்ள சொற்களும் எழுத்துக்களையும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஆ அம்மா, அணில், அரிசி. ஆ ஆலமரம், ஆடு, ஆகாயம். இ இலை, இறைச்சி, இனிப்பு. ஈ ஈசன், ஈட்டி, ஈ பூச்சி. உ உணவு, உலகம், உழவர். ஊ ஊஞ்சல், ஊடகம், ஊசி. எ எருமை, எறும்பு, எலி. ஏ ஏப்பம், ஏணி, ஏரி. ஐ ஐந்து, ஐயம், ஐயா. ஓ ஒற்றுமை, ஒளி, ஒத்தாசை. ஓ ஓட்டம், ஓவியம், ஓட்டுநர். ஔ ஔவையார், ஔடதம், ஔதசியம். அக் எஃகு கத்தி, எஃகுவாள். நன்றி குழந்தைங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை மறக்காமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் குட்டீஸ்.